மார்க்கண்டேயன் மிருகண்ட முனிவர் மருத்துவதி மானஸ்வினி தம்பதிகள் குழந்தை பேற்றுக்காக சிவனை நோக்கி தவம் இருந்ததன் பலனாக பிறந்தவர் மார்க்கண்டேயன். இவரது ஆயுள் பதினாறு வயது என்று பெற்றோர்களுக்கும் தெரியும். அதன்படி பதினாறாவது வயதில் சிவபூஜை செய்தபோது மார்க்கண்டேயனின் ஆயுளை முடித்து வைக்க யமன் பாசக்கயிற்றை வீசினார். அது சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. இதனால் வெகுண்டெழுந்த சிவன் யமனை எட்டி உதைத்தார். மேலும் மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற சிரஞ்சீவி பட்டத்தை வழங்கினார். கிருபாச்சாரியார் பாண்டு வம்சத்தினருக்கு குலகுருவாக இருந்தவர். ஏட்டுக்கல்வி மற்றும் போர்த்திறனை பாண்டவர் மற்றும் கௌரவர்களுக்கு கற்பித்தவர். மகாபாரத போரில் கௌரவ சேனையிலிருந்து போரிட்டாலும் நடுநிலை தவறாதவர் என்று அறியப்பட்டவர். போரின் முடிவில் பரீட்சித்து மாமன்னரை அரச குருவாக பணியாற்றினார். அஸ்வத்தாமன் மகாபாரதத்தில் வரும் துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்வத்தாமன். குருசேத்திர போரில் உயிர் பிழைத்த சிலரில் இவனும் ஒருவர். தன்னுடைய தந்தை வஞ்சகமாக கொல்லப்பட்டது மற்றும் நண்பன் துரியோதனன் அதர்ம வழியில் தாக்கப்பட்டதால் கோபம் கொண்ட அவன் பாண்டவர்களின் வம்சத்தை அழிப்பேன் என்று சபதமேற்று பாண்டவர்களின் புதல்வர்களை கொலை செய்தான். மேலும் பிரம்மாஸ்திரம் மூலமாக உற்றையின் கருவில் இருக்கும் குழந்தையை கொல்ல முயற்சி செய்தான். அதனால் அவனுக்கு சாவை விட கொடிய தண்டனையாக ஆறாத இரத்தம் வழிந்தோடும் காயங்களுடன் மரணமின்றி உலகை சுற்றி வரக்கூடிய தண்டனையை சாபமாக வழங்கினார் கிருஷ்ணர். அதனால் அவனும் சிரஞ்சீவியாக உலகை சுற்றி வருகிறான். இந்த அஷ்ட சிரஞ்சீவிகள் சிற்பம் உள்ள இடம் நேபாள நாட்டின் தலைநகர் காட்மாண்டுவில் உள்ள நக்சல் பகவதி கோவில்.